malaikan selvam வடசென்னையின் சின்னவர்னு மக்களால், அங்க இருக்க மக்களால சொல்லப்படுறாரு. கத்தி எடுத்த கையில பைபிள் எடுத்திருக்காரு. malaikan selvam யாரு, அவருடைய பின்னணி பற்றி சொல்லுங்க சார்.
நிச்சயமாக இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவலை மட்டும் நம்ம சொல்லிடுவோம். நம்ம ஒரு கேங்ஸ்டரை பற்றி பேசும்போது நூறு சதவீதம் வந்து இது மாதிரி வேற ஒருத்தர் உருவாயிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி கேங்ஸ்டரை பற்றி பேசுகிறோம். இது கேட்கும்போது கேட்குறவங்களுக்கு ஐயோ இப்படிலாம் இருந்திருக்காரு ஒரு ஹீரோயிசமாக தெரிஞ்சால் கூட அவங்களோட கிளைமாக்ஸ் ரொம்ப கொடூரமாக இருக்கும். இந்த மாதிரி யாரும் வந்துடாதீங்கன்றதுக்காக தான் அவங்களோட கதையை சொல்கிறோம். அதுதான் நம்மளோட நோக்கமாக இருக்கும். பொதுவாக செல்வம், அந்த செல்வம் என்ற malaikan selvam, அவர் வந்து அவரோட பார்வை வந்து ஒரு பார்வை வந்து கொஞ்சம் கீழ் நோக்கியே இருக்கும், ஒரு கண்ணோட பார்வை. அவர் மாலைக்கண்ணா க சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே கண்ணு தெரியாது அப்படிலாம் இல்லை.
ஓ,
அவர் இருக்கும்போது யாரும் மாலைக்கண் செல்வம்னு சொல்லிட்டு அவரை போய் பார்த்துட முடியாது, பார்த்துட்டு திரும்ப வந்துட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுகளில் சென்னையில் ஒரு பெரிய ரவுடியாக வலம் வந்தக்கூடிய நபர் தான். நீங்கள் மத்திய சென்னை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு ஒரு ரவுடி இருந்திருப்பாங்க, தென் சென்னையில் ஒரு ரவுடி இருந்திருப்பாங்க. அப்படின்னு பார்க்கும்போது முதல் முதல் ரவுடியோட கொலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடி கொலை செய்யப்படுறது சென்னையில் வந்து ஆயிரத்தி போலீஸ் ரெக்கார்டு படி தான் நம்ம பேசுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து இப்போ நம்ம காசிமேடு பகுதின்றோம். ஆனால் அது வந்து அங்கே இருக்கவங்க கிட்ட எப்படின்னா அது காசிமா நகர்னு தான். அந்த காசிமா நகரில் வந்து அந்த பகுதியில் சூரிய ராயபுரம் சூரிய நாராயணன் தெரு குப்பன் சாலையோட சந்திப்பில் பாஸ்கர் அப்படின்ற ஒரு ஒருத்தர் வந்து தன்னுடைய மனைவியோட, கர்ப்பிணியான மனைவியோட போயிட்டு இருக்காரு. நடந்து போகும்போதே அங்கே வந்து அவர் வெட்டி, போலீஸ் ரெக்கார்டு படி அவர் வடக்கத்தியான் பாஸ்கர், அவர் ஒரு பெரிய ரவுடி.